மிக முக்கியமான கேள்வி. ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீர் பகல்காம்ல தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தி தப்பிச்சும் போயிட்டார்கள். இது புல்வாமால வந்து தீவிரவாதிகள் ராணுவ வீரர்கள் 42 பேர் உடல் சிதறி காரணமாக இருப்பதற்கான வெடிகுண்டு எல்லாம் வந்து இந்தியாவுல சுத்த விட்டுருந்தாங்க. அதுக்கும் பிஜேபி அரசு எந்த கேள்வியும் கேட்கல. அதாவது எந்த பொறுப்பையும் ஏத்துக்கிட்டு பதில் சொல்லல. எந்த தீவிரவாதிகள் இதுக்கு வந்து பொறுப்பு, யார் மீது நடவடிக்கை எடுத்தாங்க, இதுல யார் யாரெல்லாம் உடந்தையாக இந்தியாவில் செயல்பட்டார்கள் அப்படின்னு எந்த விவரங்களையும் சொல்லல. பகல்காம் அட்டாக்லையும் தீவிரவாதிகள் சுட்டுக் கொண்டுட்டு தப்பிச்சு போயிட்டாங்க, அதுக்கும் பொறுப்பேற்றுக்கல, அந்த தீவிரவாதிகளையும் பிடிக்கல. இது ஏப்ரல் 22 நடக்குது. அதுக்கப்புறம் மே 9ஆம் தேதி ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஒண்ணு நடுராத்திரி செயல்படுத்துறாங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் முகாம்கள் மேல பாம்பு போட்டு அவங்கள நாங்க கொன்னுடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆபரேஷனை சீக்கிரட்டா நடத்தினாங்க. ஆனால் அது நடந்ததற்கு பிறகு தீவிரவாத தாக்குதலுக்கோ பாதுகாப்பு குறைபாடுகளுக்கோ பாதிக்கப்பட்ட மக்களுக்கோ பிஜேபி அரசு பதில் சொல்லவே இல்லை. இது ஒரு புறம் இருக்கட்டும். ஆபரேஷன் சிந்தூரை பத்தி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் பேட்டி கொடுக்கும்பொழுது என்ன சொல்லிட்டாருன்னா, மே 15ஆம் தேதி நாங்க ஆபரேஷன் சிந்தூர் பண்றதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் ஆர்மிக்கு ஃபோன் பண்ணி நாங்க இந்த மாதிரி தீவிரவாதிகள் கும்பல் மேலதான் அட்டாக் பண்ண போறோம், உங்க பாகிஸ்தான் மிலிட்டரி மேல இல்ல, உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து இதுல இருந்து தனியா இருங்க, இது நீங்க வந்து don't interfere அப்படிங்கிற மாதிரி நாங்க சொன்னோம்னு ஒரு பேட்டி கொடுத்தோன்னே நாடு முழுவதிலும் இருந்து உண்மையான தேசபக்தர்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, தீவிரவாதிகளை பாகிஸ்தான் தான் ஆதரிக்குது, காசு கொடுக்குது, இந்தியாவிற்குள் ஊடுருவி இந்த மாதிரி தாக்குதல் எல்லாம் நடத்துதுன்னு நீங்க வந்து சொல்லி பாகிஸ்தானை வில்லனா காமிச்சு இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் கிட்ட பிஜேபி ஓட்டு பொறுக்குதே, இதை நீங்க எப்படி பாகிஸ்தானுக்கு முன்கூட்டியே சொன்னீங்க? நீங்க சொன்னீங்கன்னா அவன் தீவிரவாதிகிட்ட சொல்ல மாட்டானா, அவன் தப்பிச்சு போயிட மாட்டானான்னு சொல்லிட்டு உண்மையான தேசபக்தர்கள் எல்லாம் பிஜேபி அரசை பார்த்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கேள்வி கேட்டோன்னே அப்புறமா தான் வந்து ஜெய்சங்கர் வந்து உஷாரானார். ஐயோ இப்படி ஒண்ணு சொல்லிவிட்டோமே அப்படின்னு சொல்லிவிட்டு மே 20 ஃபாரின் செக்ரட்டரி என்ன பண்றாரு, விக்ரம் மிஸ்ரி வந்து என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல நாங்க ஆபரேஷன் சிந்தூர் பண்றதுக்கு முன்னாடி சொல்லல, ஆபரேஷன் சிந்தூரை முடிச்சுட்டு தான் சொன்னோம் அப்படின்னு அவர் ஒரு தகவலை சொல்றாரு. அப்புறம் மே 26 திரும்பவும் ஜெய்சங்கர் வந்து நான் சொன்னதை எல்லாரும் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் வந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி சொல்லல, நாங்க பின்னாடி தான் பாகிஸ்தானுக்கு சொன்னோம்னு சொல்லிட்டு திரும்பவும் மாத்தி மாத்தி ஒரு ஒன்றிய அரசுல இருந்து இப்படி முன்னுக்கு பின் முரணாக செய்திகள் வருகிறது. இதை கேள்வி கேட்கக்கூடிய நாம தேச துரோகிகள் அப்படின்னு சொன்னா பிஜேபி அரசினுடைய மோடி அரசினுடைய இந்த பித்தலாட்டத்தை பொய் புரட்டை கேள்வி கேட்காமல் இருக்கிறீங்களே சங்கிகளே, நீங்கள் யார்? இதுக்கு கேள்வி கேட்காம உங்க வாய வேற எதுக்கு பயன்படுத்துறீங்க? மாட்டு சாணியையும் மாட்டு மூத்திரத்தையும் குடிக்கவான்னு கேக்குறேன்.